நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் அதிகாலை 2:44. காசாவை எவ்வாறாவது காப்பாற்ற வேண்டும் என்று தற்பொழுது உலகமே யோசித்துக் கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, ஹமாஸை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று இஸ்ரேல் தற்பொழுது கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் காசாவை ஆக்கிரமிக்க தொடர்ச்சியாக அச்சுறுத்தும் நிலையிலே அரபு ஆட்சியாளர்கள் மற்றொரு திட்டத்தை கொண்டிருக்கிறார்கள். காசா நகரத்தை இஸ்ரேல் ஆக்கிரமிக்க ஒரு புதிய தாக்குதலை தொடங்கும் நிலையில் அரபு ஆட்சியாளர்கள் இந்த முற்றுகையிடப்பட்ட பகுதிக்கு ஒரு மாற்று திட்டத்தை நோக்கி செல்கின்றன. இதில் அரசாங்கத்தில் மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும், பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் மறு கட்டமைப்பு ஆகியவை மீள கட்டமைக்கப்பட வேண்டும் என்று அரபு ஆட்சியாளர்களும் நினைக்கிறார்கள். அரபு ஆட்சியாளர்கள் ஹமாஸை பார்த்து அச்சப்படுகின்றார்கள். ஆனால் ஹமாஸ் தன்னுடைய நிலையில் உறுதியாக இருக்கிறது. 22 நாடுகளை கொண்ட அரபு லீக் மார்ச் மாதம் நடந்த அவசர உச்சி மாநாட்டிலே, அது எல்லோருக்கும் தெரியும், பாலஸ்தீன குடியிருப்பாளர்களை அங்கிருந்து அகற்றுவது, சுத்தம் செய்வது, அந்த பகுதியை ஒரு கடற்கரை உல்லாச இடமாக மாற்ற வேண்டும் என்ற டொனால்ட் ட்ரம்பின் திட்டத்திற்கு பதிலளிக்கும் விதமாக போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் காசாவை மீண்டும் கட்டியெழுப்புவதற்கும் ஒரு வரைபடத்தை முதன் முதல்லே 22 நாடுகளை கொண்ட அரபு லீக் வெளியிட்டது. அந்த அரபு லீக் கடந்த மாதம் இங்கிலாந்து மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஆதரவோடு நியூயார்க் பிரகடனத்துடன் மேலும் ஒரு முக்கியமான விஷயத்தை நோக்கி முன்னேறியது. இது ஹமாஸ் காசாவில் ஆட்சியை கைவிட்டு நிராயுத பாணியாக்க வேண்டும். இப்ப அரபுகளுக்கும் பிரச்சனை என்னன்னா, ஹமாஸ் மிகப்பெரிய பலத்தோடு இருப்பது அவர்களுக்கு விருப்பம் இல்லை. பாலஸ்தீன தலைமையிலான சிவில் அரசாங்கம் மற்றும் ஒரு சர்வதேச அமைதி காக்கும் படையால் இந்த விடயம் மாற்றப்பட வேண்டும் என்று அரபு லீக் அழைப்பு விடுத்தது. இது பேரழிவுக்குள்ளான பிரதேசத்துக்கு 53 பில்லியன் டாலர், எவ்வளவு? 53 பில்லியன் டாலர் அல்லது 39 பில்லியன் பவுண்ட்ஸ், ஸ்டெர்லிங் பவுண்ட்ஸ் மறுசீரமைப்பு நிதியை திரட்ட வேண்டும். இஸ்ரேல் பாலஸ்தீன மோதலை இரு அரசு, அதாவது பலஸ்தீன் இஸ்ரேல் என்று இரு அரசு தீர்வு மூலம் தீர்ப்பதற்கான ஒரு முக்கியமான புள்ளியை நோக்கி நகர்ந்தது. இந்த பேச்சுவார்த்தைகளுக்கு இது பிரயோசனமாக இருக்கும் என்று இஸ்ரேல் அரபு ஒப்பந்தங்கள் மேலும் அது வலுப்படுத்தப்பட வேண்டும் என்று அரபு லீக் சொல்கிறது. இப்ப மத்திய கிழக்கை மையமாக கொண்ட சமீபத்திலே ஓய்வு பெற்ற பிரிட்டிஷ் தூதுவர் ஒருவர் ஹமாஸை ஓரம் கட்டுவதற்கான உறுதிப்பாட்டுடன் கூடிய ஒருங்கிணைந்த அறிக்கை என்றது ஒரு முன்னோடி இல்லாதது என்று அவர் சொல்றார். ஆனால் எந்தவித வாய்ப்பின் ஜன்னலையும் அது திறந்து விடாது என்று குறிப்பிடுகின்றார். இப்ப மத்திய கிழக்கை மையமாக கொண்ட சமீபத்தில் ஓய்வு பெற்ற பிரிட்டிஷ் தூதுவர் ஒருவர் இவ்வாறு சொல்கின்றார். ஏன்னா அவருக்கு அந்த சூழல் தெரியும். அப்ப இதற்கு முதல் இப்படி பார்க்க இல்லை. ஏன்னா ஹமாஸினுடைய அந்த உறுதிப்பாடையும் அவர்கள் திருப்பி அடிக்கிறதையும் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அழிவை கொடுப்பதையும் நாங்கள் இதுவரை பார்க்கவில்லை என்று கூறுகிறார். ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீன எதிர்ப்பின் சில வலுவான ஆதரவாளர்களுக்கு இது ஒரு பெரிய கசப்பான ஒரு மருந்தாகத்தான் இருக்கிறது. ஆனால் இது எப்படி பகிரங்கப்படுத்துவது, இது எப்படி சாத்தியப்படுத்துவது என்பது தொடர்பாக யோசித்துக் கொண்டிருப்பதாக அரபு லீக் சொல்கிறது. பெஞ்சமின் நெதன்யாகு அரசாங்கம் ஹமாசுடன் பேச்சுவார்த்தைகளை இனிமேல் நடத்துவதில்லை, காசாவை முழுமையாக ஆக்கிரமிக்க வேண்டும் என்று தற்பொழுது கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. இது பெருமளவிலான மக்கள் வெளியேற்றங்கள், மனிதாபிமான நெருக்கடியை உருவாக்கும் என்று, மோசமாக்கும் என்று உதவி குழுக்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் அரபு மத்தியஸ்தர்கள் போர் நிறுத்தத்திற்கான ஒரு உடன்பாட்டுக்கு வருவதற்கும் இஸ்ரேல் பலஸ்தீன பிரிவுகளுக்கிடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரம் எகிப்து ஜோர்தானுடன் சேர்ந்து போருக்கு பிந்தைய காசாவிலே 5000 பாலஸ்தீன போலீசாருக்கு பயிற்சி அளிக்க ஆரம்பிப்பதாக அறிவித்தார்கள். ஆனால் இன்னும் நடக்கல. மேலும் 15 உள்ளூர் நிர்வாகிகள் இந்த ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலே வரையறுக்கப்பட்ட ஒரு தனி ராஜ்யத்தை உருவாக்குவதற்கான, அதாவது பிஏவோட சேர்ந்து பாலஸ்தீன ஒத்தாரிட்டியோட சேர்ந்து கலந்து ஆலோசித்து அந்த பகுதியில வெவ்வேறு பகுதிகளை நிர்வகிக்க யோசிக்கிறார்கள். ஆனா இதெல்லாம் ஹமாஸ தள்ளி வைத்துவிட்டு நடக்குமா என்றால் அது பெரும் கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அரபு லீக் முதல் என்ன சொல்லிச்சு, ஐக்கிய நாடுகள் சபை இந்த பாதுகாப்பு நிலவரத்தை கவனிக்க வேண்டும் என்று முன்மொழிந்தது. இஸ்ரேலோடு உறவுகளை இயல்பாக்கியுள்ள ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இருக்கு தானே, இது அரபு நாடுகள், மற்றது ஒரு பன்னாட்டு படையை, ஒரு அமைதி காக்கும் படையை அங்க நிப்பாட்டேலுமா, போர்டர்ல நிப்பாட்டேலுமா என்றெல்லாம் யோசிக்கிறார்கள். ஆனால் நெதன்யாகு என்ன சொல்றார், அக்டோபர் 7க்கு முதல்ல காசாவை முழுவதுமாக அடித்து பிடிக்க வேண்டும், ஹமாஸை இல்லாமலாக்க வேண்டும் என்று குறிப்பிடுகின்றார். ஆனா அரபு நாடுகளுடைய சக்தி இதற்கு பிரயோசனப்படுமா என்று தற்பொழுது யோசிக்கிறார்கள். காசாவுக்கு ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு ஆளுநரை நியமிக்கிறது. இப்ப கனடாவை சேர்ந்த பாலஸ்தீன தொழிலதிபர் சமீர் ஹலீலா அவரை ஆளுநராக நியமிப்பது தொடர்பாகவும் யோசிக்கிறார்கள். ஆனா இந்த யோசனை எல்லாம் இப்ப அவர் அமெரிக்கா ஆதரவு கொண்ட ஒருத்தர், அமெரிக்கா ஆதரவு வேண்டாம், தானாக ஆட்டோமேட்டிக்காகவே இஸ்ரேல் ஆதரவு கொண்ட ஒருத்தராகத்தான் இருப்பார். இது எப்படி சாத்தியப்படும்? இஸ்ரேல் எவ்வாறாவது பிடிக்கணும், மற்றது புதிய புதிய வீட்டு திட்டத்தை கட்டணும், அங்க கட்டி யூதர்களை குடியேற்ற வேண்டும். இந்த நிலைமையில் தான் இஸ்ரேல் போய்கொண்டிருக்கிறது. அப்ப இந்த சூழ்நிலையிலே இந்த வாரம் பலஸ்தீன செய்தி நிறுவனமான மேன் உடனான நேர்காணலில் எகிப்து மற்றும் சவுதி அரேபியாவின் ஆதரவோடு ஒரு இடைக்கால நிர்வாக குழுவை அங்கு அமைத்தால் இஸ்ரேல் இந்த காசாவை பிடிக்கிற திட்டத்தை விடுமா என்கின்ற கேள்வியும் இருக்கிறது. எல்லாம் மறைமுகமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் காசாவை முழுவதுமாக பிடிக்கின்ற ஒரு முழு நோக்கத்தோடையே முன்னேறி கொண்டிருக்கிறது. சர்வதேச அழுத்தங்கள் வரும் வாரங்கள்ல இஸ்ரேல் காசாவிலிருந்து வெளியேற வேண்டும், ஹமாஸை அங்கிருந்து அகற்ற வேண்டும், மறு கட்டமைப்பு மற்றும் புதிய அரபு பலஸ்தீன பாதுகாப்பு படையை உருவாக்க வேண்டும் உள்ளடக்கிய ஒரு விரிவான ஒப்பந்தத்தை உருவாக்க கூடும் என்று தற்பொழுது செய்தியாளர்கள் சொல்கின்றார்கள். அடுத்தது, எகிப்து மற்றும் சவுதி அரேபியாவின் செய்தி தொடர்பாளர்களை பொறுத்தளவில் அவர்கள் இது பெரும் சிக்கலான ஒரு விஷயமாக இருக்கும். ஹமாஸை முழுவதுமாக அகற்றுவது என்பது ஒரு பெரும் சிக்கலான விஷயம் இஸ்ரேலுக்கு. ஆகவே ஹமாஸை அகற்றாமல் அங்கு எதுவுமே நடைபெற மாட்டாது. ஆகவே மக்கள் ஹமாஸோடு இருக்கின்ற சூழ்நிலையில் எவ்வாறு இது சாத்தியம்? காசாவுக்கு ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வர முடியுமா? இஸ்ரேலினுடைய இந்த கொலை கலாச்சாரத்தை இல்லாமலாக்க முடியுமா என்று அரபு லீக் தற்பொழுது யோசித்துக் கொண்டிருக்கிறது. இப்ப பாலஸ்தீன தலைவர் மஹமூத் அப்பாஸ் இதற்கு ஒரு பெரும் சிக்கலாக இருக்கின்றார். அதாவது இப்ப அங்குள்ள சூழ்நிலையிலே ஜோர்தானை தளமாக கொண்ட மூத்த பாலஸ்தீன பத்திரிகையாளர் தாவூத் குத்தாப் அவரை அரசியல் ரீதியாக புத்திசாலியானவர், அவர் எந்த பாலஸ்தீன பிரிவையும் சார்ந்தவர் அல்ல, அவர் நல்ல ஒரு பிசினஸ் மேன், அவரை நியமிக்கலாமா, கவர்னரா நியமிக்கலாமா என்று யோசிக்கிறார்கள். ஆனால் இது மிகப்பெரிய சிக்கலான விஷயம். என்னன்னா, இப்ப காசாவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு பிரச்சனைய எப்படி தீர்க்கிறது? இப்ப காசாவின் அடுத்த தலைமை இஸ்ரேலியர் அல்லாதது என்று நெதன்யாகு சொல்றார், பல இடங்களை சொல்றார், இஸ்ரேலியரை இல்லாம வேற ஒருத்தரை போடுவோம் என்று. ஆனால் பாலஸ்தீன படை பொறுப்பேற்பதையும் ஹமாஸ் அங்க ஆட்சியில நீடிப்பதையும் நெதன்யாகுவும் அமைச்சரவையும் விரும்பல. அப்ப எப்படி இதை கொண்டு வாருது? 2007 முதல் காசாவை ஆட்சி செய்து வருகின்ற ஹமாஸ் குழுவின் தலைவர்கள் அந்த பகுதியின் கட்டுப்பாட்டை முழுமையாக விட்டு கொடுக்க தயாராக இல்லை. அது உறுதியா இருக்கிறது. ஹமாஸ் 2007 முதல் காசாவை ஆட்சி செய்து வருகிறது. ஆகவே அவர்கள் இந்த பகுதியின் கட்டுப்பாட்டை விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை. அதானே இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம், இவ்வளவு அழிவுக்கும் காரணம். ஆகவே இப்ப ஹமாஸ் இல்லாத ஒரு காசாவை நினைத்து பார்க்க முடியாமல் இருக்கிறது அங்குள்ள மக்களால். இப்ப காசாவை பகுதியை நிர்வகிக்க தயாராக இருக்கின்ற ஒரு அமைப்பு, ஒரு அரசாங்கம் அல்லது ஒரு குழுவிடம் ஒப்படைக்க தயாராக இருக்கிறதா இஸ்ரேல்னா அதுக்கும் இல்லை. அப்ப வேறு யார்ட்டையும் கொடுக்க ஹமாஸும் தயாராக இல்லை. எனவே இது ஒரு மிக பெரும் சிக்கலாகவே இருக்கிறது. இப்ப மார்ச் மாதம் கெய்ரோவில நடைபெற இருக்கின்ற அரபு உச்சி மாநாட்டுக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குத்ரஸ் மற்றும் அரபு லீக்கின் பொதுச் செயலாளர் அஹ்மத் அபு கைத் ஆகியோரை எகிப்திய ஜனாதிபதி அப்துல் ஃபத்தா அல் சிசி சந்திச்சார். இப்ப அப்துல் ஃபத்தா அல் சிசி முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு சார்பானவர், அமெரிக்காவுக்கு சார்பானவர். அமெரிக்கா காசு கொடுக்கிறது, இஸ்ரேல் காசு கொடுக்கிறது, அதனால் அவர் நிற்கிறார், நிமிர்ந்து நிற்கிறார். ஆகவே இப்ப இருக்கிற பிரச்சனை என்னன்னா, அரபு உச்சி மாநாட்டுக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் வருவாரா என்கின்ற ஒரு கேள்வியும் எழுகிறது. ஆனால் ஹமாஸ் என்ன சொல்லுது? ஹமாஸுக்கு ஆயுத குறைப்பு செய்ய வேணும், ஒரு ரெட் லைன் ஒன்று போட்டு அதுக்குள்ள இஸ்ரேல் ராணுவம் வரக்கூடாது, சுதந்திரமான முழு இறையாண்மை கொண்ட பாலஸ்தீன அரசாங்கத்தை, ஜெருசலேமை தலைநகராக கொண்ட அரசாங்கத்தை செயல்படுத்த முடியும் என்று ஹமாஸ் சொல்லுது. ஆனா இஸ்ரேல் வந்து அதனை ஏற்றுக்கொள்ள மறுக்குது. ஆனால் இப்ப இருக்கிற சூழ்நிலையில உலகெங்கிலும் உள்ள இந்த குழுக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி எப்படி ஹமாஸினுடைய ஆயுதங்களை களைவது என்று இஸ்ரேலும் ஏனையவர் அமெரிக்காவும் யோசிச்சு கொண்டிருக்கிறது. ஆனா அரபு லீக் சொல்லுது, இதை வேறொரு விதமா முடிப்போம், காசாவை காப்பாற்றுவோம், இதற்கு ஒரு கவர்னர் நியமிப்போம், அவர் வந்து எல்லோருக்கும் சார்பானவராக இல்லாமல் நடுநிலையாளவராக இருக்க வேண்டும் என்று அரபு லீக் சொல்லுது. ஆனா இஸ்ரேலின் ராணுவ புலனாய்வு இயக்குநரகத்தின் முன்னாள் தலைவரும் இப்போது இஸ்ரேலிய அரசாங்கத்தின் பாதுகாப்பு ஆலோசகருமான அமோஸ் யட்லின் இந்த திட்டங்கள் முக்கியமானது மற்றும் யதார்த்தமானது என்று சொல்கின்றார். ஏன்னா இஸ்ரேலுக்குள்ளேயே நெதன்யாகுவுக்கு எதிராகவும் இந்த முஸ்லிம்களை வாழ விடுங்கோ என்று சொல்ற அளவுக்கும் மக்கள் இருக்கிறார்கள். அப்ப காசா மீதான மிக கடுமையான விலை கொடுக்க வேணும் காசாவை பிடிக்கிறேன்டா இஸ்ரேல். அது மட்டுமல்ல, முழு இடங்களையும் சேதப்படுத்தணும். இப்ப காசாவே முடிந்து கிட்டத்தட்ட 80% காசா நொறுங்கி விட்டது. அப்ப சரியான திட்டம் என்ன, மத்தியஸ்தர்கள் யார், இவர்களை எப்படி அங்கீகரிப்பது என்கின்ற மிகப்பெரிய கேள்விகள் இருக்கின்றன. இப்ப இஸ்ரேலிய சிந்தனையாளர் குழுவான திங்க் டேங்க் குழு, தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனம், ராணுவ ஆய்வாளர்கள் கோபி மைக்கேல் சொல்றாரு என்னன்னா, இஸ்ரேல் சில கூடுதல் விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளோடு இந்த திட்டங்களை ஆதரிக்கலாம். இப்ப காசாவை வந்து சுதந்திரமாக விடலாம். இப்ப ஒரு சின்ன நிலக்கீற்று பகுதியை ட்ரம்பும் கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவர் வந்து ஹோட்டல் எல்லாம் கட்டி அது ஒரு உல்லாச பயணிகளினுடைய இடமாக மாற்ற வேண்டும் என்று அவர் நினைச்சு கொண்டிருக்கின்றார். ஆகவே ஹமாச நிராயுத பாணிகளாக்க வேண்டும் என்றால் இன்னும் பல ஆண்டுகள் பிடிக்கும் இந்த யுத்தத்தை கொண்டு நடத்துவதற்கு மிகப்பெரிய செலவு பிடிக்கும் என்றதும் இவர்களுக்குள்ள பிரச்சனை. பில்லியன் கணக்கான பணங்களை ஒவ்வொரு நாளும் கொட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இப்ப காசாவை கிட்டத்தட்ட 64,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டு விட்டார்கள். இந்த போரில கிட்டத்தட்ட 35 பில்லியன் மதிப்புள்ள எரிவாயு ஒப்பந்தத்தில் எகிப்து சமீபத்தில் இஸ்ரேலோடு கையெழுத்திட்டு இருக்கிறது. ஆகவே வழக்கம் போல வணிகத்தை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இப்ப பாலஸ்தீனர்கள் முஸ்லிம்களுடைய ஒற்றுமையா அவர்களுக்கு விடுதலையா என்றால் பக்கத்தில் உள்ள அரபு நாடுகள் தொடர்ச்சியாகவே இஸ்ரேலோடு கைகோர்த்து கொண்டிருக்கின்றன. ஆகவே இது உடனடியாக நடைபெற முடியாத காரியம். இப்ப போருக்கு அரபு நாடுகள் மறைமுகமாக ஆதரவு வழங்கி வருகின்றன என்பதுதான் மிகப்பெரிய கேள்வி. ஒருங்கிணைந்த ஒரு அணுகுமுறையின் அவசியத்தை அரபு உலகம் ஐரோப்பாவிலும் உள்ள தலைவர்கள் அங்கீகரித்திருக்கின்றார்கள். ஆனா இருக்கின்ற போர் இன்னும் தொடர்ந்து நீடித்தால் இந்த திட்டத்தை அமுல்படுத்த முடியாம போயிடும். அந்த மக்கள் அனாதைகளாகவும் அழுது கொண்டும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலும் தண்ணீருக்கு வழி இல்லாமலும் இருக்கிறார்கள். இப்ப காசாவில நிரந்தர ஆக்கிரமிப்பு செய்யணும், இஸ்ரேலிய குடியேற்றங்களை அங்க நிகழ்த்தோணும் என்று நிதியமைச்சர் பெசசல் ஸ்மோட்ரிச் கூறியிருக்கிறார். தேசிய பாதுகாப்பு அமைச்சர் இதாமர் பென்குவிர் கூட சொல்லியிருக்கிறார். ஆகவே பென்குவிரும் ஸ்மோட்ரிச்சும் தற்பொழுது எது சாத்தியம் எது சாத்தியம் இல்லை என்பதை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த இனவாதிகளுடைய சொல்லுத்தான் அங்கு எடுபட்டு கொண்டிருக்கிறது. இப்ப இந்த சூழ்நிலையில் காசா மக்களுக்கான புதிய தீர்வு என்ன? காசாவை அழித்தொழிக்காமல், இப்ப 80% அழித்து ஒழித்தாயிட்டது, மிச்சம் இருக்கிற பகுதியாவது காப்பாற்றி அந்த மக்களுக்கு ஒரு சுயாதீனமான ஆட்சியை கொடுப்பார்களா என்பது மிக பெரும் கேள்விக்குறி. அரபு லீக் கொஞ்சம் முயற்சி செய்து கொண்டிருக்குது. ஆனா ஹமாஸ் மீது அரபு லீக்குக்கு நம்பிக்கை இல்லை. அவர்களை அகற்ற வேண்டும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். இஸ்ரேலும் அவர்களை அகற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனா ட்ரம்ப் நினைக்கிறார் அந்த இடத்தை ரிசோர்ட் ஆக்கி அவர் பிசினஸ் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் காசாவுக்கான தீர்வு என்ன என்பது மிக பெரும் கேள்வியாக இருக்கிறது. எதிர்வரும் காலங்களில் மிக நெருக்கடியான காலமாகவே இருக்க போகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அடுத்து என்ன நடைபெறுகிறது என்று. நன்றி நண்பர்களே.